V R Mallல under கிரவுண்டில் தேர்ட் ஃப்ளோர் பி த்ரீக்கு பார்க்கிங் பண்ணியாச்சு. காரை எங்கே விட்டோன்னு தெரில, சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கோம். ஐயோ ஆண்டவா, காலையில் எங்கெல்லாமோ போனோம், லொக்கேஷன் போட்டு போட்டு போனோம். அந்த காருக்கு ஒரு லொக்கேஷனை போட்டிருக்கலாம். கார் முடிஞ்சிச்சா ஐயா? ஐயோ கிழக்க மேக்க சுத்த விட்றாங்களே.
இந்த பக்கம் பாதி முடிஞ்சு.
இங்கே கார் பார்க்கிங்ல எங்கே காரை விட்டோன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இல்லை ரிமோட் வேறு அமைக்கிட்டே இருக்கோம், ஏதாவது லைட் எரியுதான்னு பார்க்கறதுக்கு. சொன்னா ஒருத்தன் கண்டுபிடிச்சி கொடுங்கடா. இங்கே சவுண்டு கேட்கடா.
அந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
இல்லை அந்த ஸ்பீட் பிரேக்கர் பக்கம் தான் நினைக்கிறேன். ஸ்பீட் பிரேக்கர்
ஆ,
சவுண்டு கேக்கு, சவுண்டு கேக்கு. எங்கன்னு தெரியலையே. ஆனால் கார் இவ்வளோ இவ்வளோ காரில் இங்கே பார்க்கிங்கில் எங்கே நிற்கினே தெரில.
அடி போற அடி அடிக்கணுமா?
ஐயோ கொடுமை. நம்ம மாதிரி இருக்கணும் ஒரு மனுஷனுக்கான, அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. கண்டு கொண்டாயா?
இதானே
கார் சைஸை பார்த்து நம்ம கார் மாதிரி இல்லை. இது இல்லை, இது இல்லை, இது அடுத்த கார் அடிச்சு விட போகிறாங்க. பழையனோன்னு இங்கே வந்தாச்சு. இது இல்லை, இது இல்லை, இல்லை, இல்லை. கார் ஒன்றும் மாற்றிட்டு போயிட்டானா? அப்படி போக முடியலாம். ஐயோ ஆண்டவா, வண்டி எங்கே விட்டானே தெரியலையே. பழைய தான் நிற்கி சுற்றி சுற்றி. மேலெல்லாம் இல்லை, இங்கே தான். மேலெல்லாம் இல்லை, இங்கே தான் விட்டோம். திருப்பி ரிவர்ஸ் எடுத்து விட்டோம்லையா? ஐயோ காரை காணோங்க, தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கே போனதுன்னு தெரியல. அந்த அது அது நம்ம வண்டி இல்லையா? எங்கேயா போனுச்சு? எங்கே போனுச்சு வண்டி? காரை கண்டுபிடித்து தருவதற்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். போர்டு விளம்பரம் வச்சு தான் போகணும்னு நினைக்கிறேன். எப்பா இந்த ஏரியா ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டா வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னும் கார் முடிஞ்ச பாடு இல்லை, தேடிட்டு தான் இருக்கும். முடியலையா? இல்லை என்னால கிழக்கிருந்து மேற்க வரைக்கும் வந்தாச்சு, மேற்க இருந்து கிழக்கு வரைக்கும் போயிடுச்சுடா.
Oh my God, oh my God, oh my God. காரை விட்ட இடத்த இப்படியாடா மறப்பியா? ஏய் வண்டி கண்டு கண்டுபிடிச்சான். ஐயே கண்டுபிடிச்சேன், சக்சஸ். ஆனா ஏய் வண்டி எங்க விட்டுட்டு எங்கெல்லாம் போய் தேடுதியா? ஒரு வழியா கண்டுபிடிச்சாச்சு, சக்சஸ். வண்டி லைட் எரியுது, அந்த வண்டி தான். வண்டியை கண்டுபிடிச்சாங்க ஒரு வழியா. நண்பர் வண்டி கண்டுபிடிச்சு வந்த வண்டி தான், அந்த வண்டி தான். பாய், கண்டுபிடிச்சாச்சு. நன்றி நன்றி. வண்டி கண்டுபிடிக்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.